தினந்தோறும் பஸ்ஸுகள் விபத்து, டயர் வெடிக்குது, பிரேக் பிடிக்கல, பஸ்ஸு எரியுது. இப்படி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒரு ஒன்பதாயிரம் கோடி அதை ஒதுக்கி புதிய பேருந்துலாம் கொள்முதல் செஞ்சுருக்கோம், மாடல் பஸ்ஸெல்லாம் விட்ருக்கோம், பேட்ரி பஸ்லாம் விட்ருக்கோன்னு சொல்கிறாங்க. சேகர் பாபுவுடைய கடந்த கால வரலாறுகள் எல்லாருக்குமே தெரியும். அவர் எந்த இயக்கத்தில் இருந்தார், எப்படி இருந்தார், திரும்ப மீண்டும் எப்படி திமுக வந்தார், எப்படி அமைச்சரானார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அரசின் சார்பாக வழங்கக்கூடிய பட்டா வந்து வழங்க மறுத்திருக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, நீ தவெக தொண்டராக இருக்கிற, கடந்த இயக்கம் ஆரம்பிக்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே அவர் மக்கள் பணியில் ஈடுபட்டுட்டார். இவர் தமிழகத்தினுடைய முதுகெலும்பாக தான் பார்க்குறாங்க. நீங்கள் இதெல்லாம் சரிபார்க்கப்பட்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழகம் முழுவதும் வெற்றி கழக தலைவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. வணக்கம். அதாவது இன்றைக்கி ஊடகத்திலும் சரி, சில சமூக வலைதளங்களும் சரி, அண்மையில் சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தவெகவுடைய பொதுச் செயலாளர் திரு Bussy anand அவர்கள் பேசிகிட்டு இருக்கும் பொழுது,
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு ஜேவி.
ஜனநாயகம் விஜய், அதுதான் அந்த ஜேவியுடைய ஃபுல் ஃபார்ம். ஸோ அதை வந்து சில பேர் எடுத்துக்கிட்டு அவருடைய முழு பேரை பயன்படுத்தி இன்றைக்கி ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ பேரை வச்சு மத அரசியல் பண்ணுற சில நபர்கள் இங்கே இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு நம்ம ஒன்று என்ன சொல்லிக்கிறோம்னா, பேரில் ஒன்றும் அரசியல் கிடையாது. மக்களுக்கான உண்மையாக நேர்மையாக உழைச்சி ஊழலற்ற ஆட்சியை கொடுப்பது தான் உண்மையான ஒரு அரசியலாக இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் கலாய்ச்சிக்கிறது, ட்ரோல் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு நாகரிகமற்ற செயல். இது போன்ற விஷயம்லாம் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஜேவி என்பது மக்களுக்கான தலைவர், ஜனநாயகத்துக்கான தலைவர், ஜனநாயகத்திற்கான விஜய் அப்படிங்கிற பொருளை தான் திரு Bussy anand அவர்கள் பேசியிருந்தாருங்க. ஸோ இது யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம், தவறாக புரிஞ்சிக்க வேண்டாம். ஜேவி என்பது அது ஒரு ஷார்ட் ஃபார்ம், மக்களுக்கு எளிதாக புரியக்கூடிய வகையில் அவர் பேசியிருந்தார். இந்த கருத்து தான் தற்போது தவறாக பேசப்பட்டு வருது. உண்மையில் ஜேவி என்பது ஜனநாயகம் விஜய், அதான். ரெண்டாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அண்மையில் என்னதான் ஆச்சு நம்ம போக்குவரத்து துறைக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, தினந்தோறும் பஸ்ஸுகள் விபத்து, டயர் வெடிக்குது, பிரேக் பிடிக்கல, பஸ்ஸு எரியுது, இப்படி போக்குவரத்து துறையில் நாள்தோறும் வெறும் பஞ்சாயத்தாக இருக்குது. நேற்று பார்த்தோம்னா உளுந்தூர்பேட்டையில் பனிமணியில் நிப்பாட்டிருந்த பஸ்ஸு திடீர்னு தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்கு. அது மட்டுமா, திருநெல்வேலியில் நல்லா ஓடிட்டு இருந்த பஸ்ஸு கூடங்குளம் அருகே திடீர்னு பிரேக் பிடிக்காமல் பிரேக் டவுன் ஆகி தலை குப்புற கவிழ்ந்திருக்கு. அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் கண்ட்ரேட்டு ஏணியை வச்சு இறக்கிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். அதே போல் இங்கே நம்ம தருமபுரியில் தறிகட்டு ஓடி இருக்குது, பிரேக் பிடிக்காமல் போய் ஒரு வீட்டின் சுவத்தில் மோதி பல பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது இப்படிலாம் பார்க்கும்பொழுது நாள்தோறும் இப்போ இந்த பேருந்துடைய விபத்துகள் பார்க்கும்பொழுது, அரசு பேருந்துடைய விபத்துகளை பார்க்கும்பொழுது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஏன்னா அண்மையில் தான் கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் ஒதுக்குனாங்க போக்குவரத்து துறைக்கு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒரு ஒன்பதாயிரம் கோடி அதை ஒதுக்கி புதிய பேருந்துலாம் கொள்முதல் செஞ்சுருக்கோம், மாடல் பஸ்லாம் விட்ருக்கோம், பேட்ரி பஸ்லாம் விட்ருக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விபத்து நடக்கிறது ஃபுல்லாக பழைய காடி, கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருஷத்துக்கு வாங்கின வண்டி போல இருக்குது. எந்த வண்டியுமே செயல் இழக்கல, அது போல் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ பல்வேறு இடங்களில் இது போன்ற விபத்து ஏற்பட்டு பொதுமக்கள் வந்து இருக்கக்கூடிய நிலை இருக்குது. ஸோ இது வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இது போல் ஒரு விஷயத்தை பண்ணாமல் மக்களுக்கான உண்மையான, ஏன்னா மக்களோட உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அதனால் தரமான பேருந்துகளை இயக்கணுங்கிறது ஒரு கோரிக்கையாக இருக்குது. ரெண்டாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தவெக மாவட்ட செயலாளருக்கு தலைமை ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. என்ன அப்படின்னா, நிர்வாக ரீதியாக உள்ள நூற்றி இருபது மாவட்ட செயலாளருக்கு அந்த சுற்றறிக்கையில் வாக்கு சாவடி முகவர்களுக்கான பயிற்சி ஆலோசனைகளை வழங்கணும். தொகுதி முழுவதும் அந்தந்த தொகுதி ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளருக்கு உட்பட்ட தொகுதியில் இது போன்ற வாக்கு சாவடி முகவர்களுக்கான பயிற்சி வழங்கி அவங்களோட ஆலோசனை வழங்கி அதை கருத்தை வந்து தலைமைக்கு அனுப்பணும்னு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்கா சட்டமன்ற தேர்தல் இன்னும் கிட்டத்தட்ட ஒம்பது பத்து மாதங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் பணிகளை விரைந்து துரிதப்படுத்தணுங்கிறதுக்காக தலைமை உத்தரவு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, மக்களுடைய குறைகளை எப்படி கேட்டறிவது, அவர்களுடைய தேவைகள் என்ன, எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்குது, எந்த பிரச்சனைகள் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணணும், பொதுமக்களுக்கு ஆதரவாக நம்ம போராட்டங்களை அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கண்டறிந்து அதை உடனுக்குடன் தலைமைக்கு அனுப்புவதற்கு திரு விஜய் அவர்கள் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி இருபது மாவட்ட செயலாளருமே தங்களுடைய பகுதிகளை வந்து விரைவாக அந்த பணிகளை மேற்கொண்டு வராங்க. அதன் தொடர்ச்சியாக இதெல்லாம் சரிபார்க்கப்பட்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழகம் முழுவதும் வெற்றி கழக தலைவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. அதற்கான ஏற்பாடுகளும் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டு வருது. முதலாவதாக எந்த இடத்துல இருந்து பயணத்தை ஆரம்பிக்கணும், மக்களுடைய சந்திப்பை எப்படி நடத்தணும், அவருடைய குறைகளை எப்படி கேட்டறியணும், என்னென்ன தொகுதியில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, எது தீர்க்க முடியாத பிரச்சனை, இது எல்லாத்தையுமே விரைவாக மக்களுடனே அவர் வந்து கிட்டத்தட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறாரு. அதற்கான பணிகளையும் வந்து இப்போ ஈடுபட்டு வராங்க. ஸோ செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திலிருந்தே இந்த சுற்றுப்பயணம் என்பது தமிழ்நாடு முழுவதும் தீவிரமாக வரும் என்பது நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான ஆயத்த பணிகளை தவெக முன்னெடுத்து வருகிறது. மூன்றாவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் நேற்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா,
நிற்பதற்கு கூட வலுவில்லாத இயக்கங்கள் கூட நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று தான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
நிற்க கூட வலுவில்லாத இயக்கம்லாம் முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. சேகர் பாபுவுடைய கடந்த கால வரலாறுகள் எல்லாருக்குமே தெரியும். அவர் எந்த இயக்கத்தில் இருந்தார், எப்படி இருந்தார், திரும்ப மீண்டும் எப்படி திமுக வந்தார், எப்படி அமைச்சரானார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் கருத்தெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்க வேண்டாம். அமைச்சராக இருக்கக்கூடியவங்க, எதிர்கட்சி இருக்கக்கூடியவங்க பல்வேறு விமர்சனங்கள் சொல்லுவாங்க, பல தகவல்களை சொல்லுவாங்க. ஆனால் மக்களுக்காக உழைக்கக்கூடிய, மக்கள் தேவைகளை அறிந்து மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்காக உழைக்கக்கூடியவன் தான் உண்மையான அரசியல்வாதி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழக மக்கள் கொடுப்பாங்க. அதற்கான பணிகளை வந்து தவெக முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இது போன்ற கட்சியினுடைய பணிகளை சுணக்கம் செய்வதற்காக, அவர்களுடைய வேலைகளை வந்து தடுப்பதற்காக இதுமாரி இதுமாரி சில கருத்துக்கள்லாம் வரும். அதெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இயக்கம் ஆரம்பிக்க போகிற பொழுது எல்லாருமே சிறு இடையூறுகளை, சில சவால்களை சந்தித்து விட்டு தான் வருவார்கள். ஆனால் த தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு தெரியும், கடந்த இயக்கம் ஆரம்பிக்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே அவர் மக்கள் பணியில் ஈடுபட்டுட்டார். தமிழகத்தை சார்ந்த பல்வேறு போராட்டங்கள் சரி, நலன்களுக்காக எல்லா விஷயத்துலையுமே அவர் பங்கெடுத்திருக்காரு, குரல் கொடுத்துருக்காரு, நிதி கொடுத்துருக்காரு, மக்களுடைய தேவையை அறிஞ்சு அவங்களுக்கு சே சேவை செஞ்சிட்ருக்காரு. ஸோ இவர் ஒன்றும் புதியதாக களத்திற்கு வரவில்லை. அரசியல் தான் புதியது தவிர மக்களுக்கு சேவை செய்கிறது என்பது புதியதல்ல. ஸோ மக்கள் என்றைக்குமே இவர் தமிழகத்தினுடைய முதுகெலும்பாக தான் பார்க்குறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க வலுவிழந்திருக்கிறாருன்னு, அப்படியே கிடையாது, நிற்க கூட வழி இல்லை. இவர் தமிழகத்துடைய முதுகெலும்பு. ஸோ அவருடைய கருத்தை யாரும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இதை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இதற்கான பதிலடியை மக்கள் அவர்களுக்கு கொடுப்பார்கள் என்று நம்ம நம்பலாம். நம்ம குறிப்பாக இன்னொரு விஷயம் பார்க்கணும். அண்மையில் தவெக தொண்டர்களுக்கு அரசின் சார்பாக வழங்கப்படக்கூடிய எந்த திட்டங்களும் போய் சேரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. நம்ம சில நாட்கள் முன்பு பேசியிருந்தோம். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் இருக்கக்கூடிய ஒரு தவெக சார்ந்த மீனவர், அவர் தன்னுடைய படகுல தவெக கொ கொடி அந்த வர்ணத்தை வரைஞ்சதுனால அவருக்கு வழங்கக்கூடிய அந்த மானிய மானிய விலை டீசல் பெட்ரோல் வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. அப்புறம் தவெக தொண்டர்கள் பொதுமக்கள்லாம் போராட்டத்திற்கு பிறகு அதிகாரிகளை வந்து கொடுக்க முன் வந்தாங்க. ஸோ இது போல் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் வந்து அவர்களுக்கு அரசின் சார்பாக வழங்கக்கூடிய திட்டங்கள், ஏன்னா அரசுடைய தொகை என்பது, ஏன்னா அரசினுடைய பணம் என்பது மக்களுடைய வரி பணம். ஸோ அந்த திட்டங்களை மட்டும் ஏன் இவங்களுக்கு திட்டமிட்டு மறுக்கப்படுகிறதுங்கிறதா கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா சமீபத்தில் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாகை மாவட்டம் கீழையூர் பகுதியில் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களுக்கு அரசின் சார்பாக வழங்கக்கூடிய பட்டா வந்து வழங்க மறுத்திருக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, நீ தவெக தொண்டராக இருக்கிற அப்படின்னு அங்கே அதிகாரி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா, அதிகாரிங்க அவர் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாரு, ம் பொதுமக்களுடைய வரி பணம், பொதுமக்களுடைய வரி பணத்தெல்லாம் ஆட்சி இயங்குது. ஸோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதில் என்ன இருக்குது? இல்லை எதுக்கு நீங்கள் வந்து பாகுபாடு பார்க்குறீங்க? அங்கே வந்து ஆளுங்கட்சி சார்ந்தவங்களுக்கு பட்டா இல்லாத இருக்கிறவங்களுக்கே திருப்பி கொடுக்குறீங்க. ஆனால் ரொம்ப வருஷமாக பட்டா கட்டு போராடிட்டு இருக்கிற அவங்களுக்கு இது வந்து அனுமதி ம மறுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இதை கண்டிக்கத்தக்கது. ஸோ இது போல் ஒரு விஷயத்தை பண்ணாமல் தவெக தொண்டராக இருந்தானே, எந்த தொண்டராக இருந்தானே அவருக்கு நியாயமான கிடைக்க வேண்டிய இதை கொடுக்க வேண்டும், கொடுக்கணுமா இல்லையா? ஆனால் இந்த கட்சியில் இருக்காருன்னு திட்டமிட்டு அவருக்கு வந்து இந்த பட்டா வழங்கல் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு வன்மையாக நம்ம கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அவர்கள் பட்டா வழங்கல் என்பது கோரிக்கையாக இருக்கிறது. இது போல் நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, தா கட்சி சார்ந்தவங்க மட்டும் செய்கிறது, எதிர்கட்சிக்காரங்க பல்வேறு கட்சிக்காரங்களுக்கு எதுவுமே செய்கிறதில்ல அப்படிங்கிற நிலை தான் இப்போ இருக்குது. எந்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அனைத்து மக்களும் சமமானதான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி தான் இயங்கணும். ஆனால் இந்த அரசு இயங்குதான்றது கேள்வி இருக்குது. தவெக இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் இது போன்ற விடயங்கள் இல்லாமல் அனைவருக்குமான சம உரிமையை வழங்கும் என நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி.